எத்தனை வருஷமா ஐயா அந்த எழுதுறீங்க நீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து எழுதுறேன், பதினஞ்சு வயசுலேருந்து.
ஆ.
எனக்கு அஞ்சு பாஷையும் எழுத தெரியும்.
ஆ.
தமிழ், ஹிந்தி, குஜராத்தி, மராட்டி, இந்த அஞ்சு பாஷையும் எழுதியிருப்பேன்.
ம். ம். சரி, மழைலாம் பெஞ்சா என்ன பண்ணுவீங்க?
மழை வந்து அந்த அப்படி எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாப் மீனாட்சி காலேஜ்னு ஒன்று இருக்குது.
ஆ.
ஒரு டீ குடிக்கணும்னா கூட டீக்காரன்ட்ட கடன் குடிக்க வேண்டியதாக இருக்குது. கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டா குழா தண்ணி இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருந்துருவோம்.
ஆ. ம்.
எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தோட முடிஞ்சு அந்த நிரந்தரமான வாழ்க்கை. வாங்க போங்க, இப்போல்லாம் வாடா போடா.
ஆ. சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்கள் நாலாவது தான்.
பெர்னாட்ஸாலாம் பேசுறீங்க, நாலாவது தான் படிச்சிருக்கீங்கிறீங்க.
ஆமாம்,
சரி, ஒரு காருக்கோ ஒரு பைக்குக்கோ நம்பர் பிளேட் எழுத எவ்வளோ வாங்குறீங்க? சரி, எந்த ஊர் உங்களுக்கு சொந்த ஊர்?
எனக்கு மயிலாடுதுறை மாயவரம்பாங்கல்ல.
மயிலாடுதுறை. ஆமாம் ஆமாம், தெரியும்.
ஆமாம்.
ஃபேமிலிலாம்?
ஃபேமிலி ஃபேமிலி எதுவும் இல்லை, நான் தனியாக தான்.
இப்போ வயசான காலத்தில் நமக்கு ஆள் வேணும்ல.
அதான் நான் கவலைப்படுறதே கிடையாது. அதான் எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் ஃபேமிலி எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நான் வேணும் எவ்வளோ கஷ்டப்படணும்னு படுறேன், அவ்வளோ
ம். சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் தான்.
சாப்பிடணுமா? சாப்பிடுவோமா? ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேர் என்னையா?
சேகர்.
சேகர். ஐயா எவ்வளோ நாளா ஐயா அந்த பெயிண்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பெயிண்டில் எழுதுறது.
நானா இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது.
ஆ. ஆ.
அப்புறம் ட்ரஸ்ட்டு புறம்ல அங்கேயும் இருந்திருக்கேன் ஒரு பத்து வருஷம்.
ஆமாம். ம்.
எங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, அதுக்கேற்றாப்புல நந்தனா அசோக் டப்பா டிபார்ட்மெண்ட்டில்.
ஆ. ம்.
அப்புறம் சேகர் எம்போரியம் இருக்குது இங்கே, பின்குயின் ஜெராக்ஸ் போலீஸ் பூத்தெல்லாம் இருக்குது, அதுலேயும் நான் பண்ண செய்திருக்கேன்.
ம். ம்.
இந்த போலீஸ் பூத்தெல்லாம் நான் தான் எழுதினேன். ஒரு டயத்தில் எனக்கு நல்ல ஒரு வருமானம் தான் இருந்தேன்.
ம்.
இந்த மாதிரி நியூஸ் எடுக்கிறேன் நியூஸ் எடுக்கிறேன்ட்டு என்கிட்ட வந்து அங்கே பேட்டி காணுறது பேட்டி காணுறது.
ம்.
கமிஷனர் போகிறப்ப கமிஷனருக்கு என்ன தெரியும்?
ம்.
காரில் தானே பறக்க தெரியும்.
ம்.
அந்த இடம் இப்படி தான் இருந்தது.
ம்.
எப்படி இப்போ போய் பார்த்தா அங்கே நிற்கிறதுக்கு கூட லாயக்கு கிடையாது.
ம்.
நான் இருந்தப்போ இதே தான். அவங்க போலீஸெல்லாம் வந்து கேட்பாங்க, ஐயா சேஸ் விளையாட்டுமா அது விளையாட்டு எது வேணாலும் விளையாடுங்க.
ம். ம். ம்.
இந்த போலீஸ் பூத்தும் நான் தான் எழுதுனது.
ம்.
அவங்களுக்கு என்ன ஆகி போச்சு, என்னடா அவன் பெரிய போலீஸ்வரன் ஆகிட்டானா, என்ன ஆகிட போகுது, துரத்துக்கணும் இங்கேருந்து.
ம். ம். எத்தனை வருஷமா ஐயா அந்த எழுதுறீங்க நீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து எழுதுறேன், பதினஞ்சு வயசுலேருந்து.
எத்தனை வருஷம் அப்படின்னா பதினஞ்சு வயசுனா இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு எழுபத்தி மூணு.
இப்போ ஏற்கனவே ஒரு அறுபது ஐம்பது அறுபது வருஷமா வரைகிறீங்க.
ஆமாம்.
முன்ன காலத்துல நீங்க ஸ்டார்டிங்ல எழுத ஆரம்பிச்சிருப்பீங்கல்ல, அப்போ இருந்ததுக்கும் இப்போ எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்போ எழுதுகிறப்ப நல்ல பிரேஸ் கிடைக்கும், ஒரிஜினல் எல்லா பொருளும் கிடைக்கும்.
ம்.
இன்றைக்கி எல்லாம் டூப்ளிகேட் வாங்குகிற பிரேஸெல்லாம் தூக்கி விட்டெறிய வேண்டியது. ஒரு டியூப் எழுதா எழுதுனா போதும், தூக்கி விட்டெறிய வேண்டியதுதான்.
ம்.
கழுவி கிழுவி வைக்கிறதுக்கு முடியாது.
ம்.
அதுக்கு கஸ்டமர்கிட்ட அந்த காசு வாங்க முடியாது. அப்புறம் கஸ்டமர் வந்து இப்போ ஒரு ஒரு பன்னெண்டு பொம்மை வந்து குழுவுக்கு நான் ஒரு பொம்மைக்கு ஐம்பது ரூபா கேட்டேன்.
ம். ம்.
அவங்க ஒன்றுமே பேசலை.
ம்.
ஐம்பது ரூபா குறைச்சி செய்ய முடியாது. கலர் வாங்கிய உடனே அப்புறம் கண் வைக்கணும், அதை வைக்கணும்.
ம்.
அது காரில் வந்தாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த மாரி முதல்ல பேரம் பேசாதவங்களாக இருந்தாங்க.
ம்.
இங்கே சொல்கிறத கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குமான்ட்டு இப்போல்லாம் பேரம் பேசி அதுலேயே வந்துட்டு போயிடுது எல்லாம்.
ம்.
அப்புறம் என்னன்னு கேட்டால், இங்கேருந்து சென்னையிலேருந்து பாம்பே போயிருக்கேன் நான்.
ஆ.
எனக்கு அஞ்சு பாஷையும் எழுத தெரியும்.
ஆ.
தமிழ், ஹிந்தி, குஜராத்தி, மராட்டி, இந்த அஞ்சு பாஷையும் எழுதியிருப்பேன்.
ம். ம்.
வீட்டு விக்டோரியா டெர்மினஸ் இருக்குது, அதுக்கு ஏற்றாப்புல ஜெ ஜெய் ஆர்ட்ஸ் காலேஜின்னு இருக்கும்.
ம். ம்.
அந்த காலேஜுக்கிட்ட உட்காந்துருப்பேன் நான்.
இந்த போர்டெல்லாம் எழுதுறீங்கல்ல, இப்போல்லாம் இந்த மாதிரி போர்டு எல்லாமே டிஜிட்டலா மாறிடுச்சு.
ஆமாம்,
உங்களுக்கு வாய்ப்பு வருதா?
டிஜிட்டல் செய்கிறவங்க செஞ்சுக்கிறாங்க.
ம்.
சில பேருக்கு கையால் தான் எழுதணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு நான் எழுதி கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ம். ஆனா முன்ன மாதிரி ஒரு வியாபாரம்.
முன்ன மாதிரி இருக்காது. முன்ன மாதிரி எல்லாம் எங்களுக்கு நல்ல வேலை கிடச்சி.
ம்.
இப்போ இப்படி வந்து வந்து பார்க்குறாங்க, கொட்டேஷன் கேட்குறாங்க, போகிறாங்க. இது வரைக்கும் இந்த ஒரு மாதமாக கேட்டுட்டு தான் போகிறாங்களே அஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம். யாரும் வரல. சரியா, இப்ப வந்து உங்களுக்கு முன்ன இருந்த வருமானத்துக்கும் இப்ப வருமானங்கள்லாம் கொஞ்சம் போதிய அளவுல இருக்கா?
இல்லை, ரொம்ப கம்மி.
ம். ம்.
ஒரு டீ குடிக்கணும்னா கூட டீக்காரன்ட்ட கடன் குடிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாரி முதல்ல அப்படி இல்லை, அழகாக இருந்தது.
ஆ. ம். ம்.
இருக்கிற ஏதாச்சும் செய்தோன்னா இப்போ ஒரு கஸ்டமர் சில பேர் நான் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கேட்டால் கூட, ஐயா நூறுரூவா பத்தாது உங்களுக்கு, நூற்றி ஐம்பதா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ம். ஆ.
அப்படி வந்திருக்காங்க இந்த இடத்துல.
இந்த போர்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எழுத்து யூஸ் பண்ணுவீங்களா? ஒரு ஸ்டைலு. அது எப்படி யூஸ் பண்றீங்க?
அது ஒன்று கேபிட்டல் இருக்குது.
ம்.
இது வந்து கேபிட்டலு, இதுவும் கேபிட்டல் தான்.
ஆ, இது இது கேபிட்டலு. ஆ.
இது கேபிட்டல் சுமாலு இது.
ஆ.
அப்புறம் ரோமன் டைப்புன்னு இருக்குது. ரோமன் டைப்புனா இதில் இங்கே எங்கேயும் இல்லை.
ஆமா, ஆமா.
அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஹெட்டிங் வருதுல்ல, அதுதான் ரோமன் டைப்பு.
ஆ. ஆ.
அப்புறம் இத்தாலி டைப்பு, டைப்புலேயே ஒரு நிறையா இருக்குது.
சரி, இந்த தமிழ்லாம் வந்து டிசைன் மாதிரி ஏத்த மாதிரி எழுதிக்குவீங்க.
ஆமாம், இதெல்லாம் சும்மா ஃப்ரீயாக எழுதி ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்க இங்கே போகிறாங்க கிறிஸ்டின்னு, அவங்க பழக்கப்பட்டவங்க, ஐயா இதை எழுதி வைங்க உங்களுக்கு நல்லது, சரி எழுதி வைக்கிறேன், அவ்வளோ.
ஆ. ஆ. ம். ம். அ எந்த எல்லா கடவுளும் கடவுள் தான்.
ஆமாம், இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி வச்சுருந்தேன், இந்த மே மேரி மாதாவை.
ஆ. சரி. ஆ.
அப்புறம் எனக்கு நேற்று தான் கோவம் வந்துடுச்சு.
ஆ.
ஏன்னு கேட்டால் ஒரு அசிங்கமான இடத்துல கொண்டாந்து அதை ஒட்டி வச்சுருக்கணும், வாண்டான் பிச்சு தூக்கி போட்டு.
ஆ. ஆ.
அது
வேலை பார்க்குற இடம் தானய்யா? அது என்ன அசிங்கமான?
இல்லை இல்லை வேலை பார்க்குறேன், நான் ஒரு ஆள் வேலை பார்க்குறேன், மற்றதுங்களை வந்து தின்னுட்டு குடிச்சிட்டு படுத்துறாங்க.
ஆ.
அப்புறம் அந்த பாவம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு பிரித்து போட்டு அப்புறம் நினைப்பாங்க என்ன கோயில் கட்டியிருக்கான் அப்படி இப்படின்ட்டு.
ஆ. சரி. ஆ.
அதனால் வந்து சும்மா சிம்பிளாக இந்த ஓம் எழுதிருக்கேன், கிறிஸ்டின் இது கிறிஸ்டினை போத்தி போட்டிருக்கேன், செவன் எயிட் சிக்ஸ் போட்டிருக்கேன்.
ஆ. ஆ.
அது கையால் எழுதுனது, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ. எல்லா சாமியும் இருக்கு. எல்லா எல்லா மதமும் சம்மதம் தான்.
ஆமாம்
சரி, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, காருக்கெல்லாம் போர்டுக்கெல்லாம் எழுதியிருக்கீங்க முன்னாடி. இப்போ தான் வந்து எல்லாம் டிஜிட்டலா ஸ்டிக்கரா மாறிடுச்சே.
ஆமாம் ஆமாம், ஸ்டிக்கர் தான். அப்பவும் ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு எழுதணுன்ட்டு சட்டமும் வருது.
ஆ.
போலீஸ்காரங்க ஸ்டிக்கர் ஒத்து வராது, கையால் தான் எழுதணும் அப்படியும் வராங்க.
ம். ம்.
சரி, பிரித்து எழுது.
முன்னாடி அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்துச்சா?
ஆமாம்.
எழுதணுங்கிறது தான் ரூல்ஸ்ல இருந்துச்சா?
ஆமாம், முன்னாடி அப்படி இல்லை.
ம்.
எப்படின்னா செய்யுங்க, ஏதாவது செய்யணும், நம்பர் தெரிஞ்சால் போதும்.
ம்.
இப்போ என்ன ரூல்ஸ்னா ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, கையால் தான் எழுதி ஆகணும்.
ம். ஆ. ம்.
அந்த மாரி அப்படி ரூல்ஸ் ஆகி பிரிச்சுடுறாங்கல்ல.
ம். ம்.
ஒரு ஒரே ஒரு லெட்டரை பிரிச்சுட்டு வேறு ஒரு லெட்டருக்கு அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது.
ம். Okay, okay. அதனால இப்ப இனிமே வந்து பெயிண்ட்ல தான் எழுதணும்.
ஆமாம், பேச வர்றாங்க என்கிட்ட, ஐயா எல்லாம் பிரிச்சுட்டு கையால் எழுதுங்க அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அந்தமாரி வர்றவங்களுக்கு எழுதி கொடுக்குறான்.
ம்.
சில பேர் வேணாம் வேணாம் ஸ்டிக்கராக இருக்கிறான், அவங்கள போய் நான் கம்பல்சரியாக செய்ய முடியும்.
சரி, ஒரு காருக்கோ, ஒரு பைக்குக்கோ நம்பர் பிளேட் எழுத எவ்வளோ வாங்குறீங்க?
நான் ஒரு காருக்கு நம்பர் பிளேட்டுன்னு நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறேன்.
ம். அது நூற்றம்பது ரூபா பேரம் பேசாம குடுக்குறாங்களா?
ஆமாம், கொடுக்குறாங்க, கொடுத்து தானே ஆகணும்.
குடு குடுத்துடுறாங்க. ஆ. எம்ஜிஆர் காலத்துல, ரஜினிக்கெல்லாம் பழைய காலத்துலலாம் வந்து ஃப்ளெக்ஸ்லாம் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா? ம்.
அது அது வந்து மெமரி ஆர்ட்ஸ், என்னது வந்து கமர்ஷியல் ஆர்ட்ஸ்.
ஒன்லி எழுதுறது தான். ம். நீங்க ரைட் அப் தான்.
நான் இப்போ ஒரு கம்பெனிக்கு மோனோகிராமு காத்தலேஜ்னா காத்தலேஜுக்கு மாதிரி பேட்டம் எப்படி ஒரு ஒவ்வொருத்தவங்களும் கம்பெனி எப்படி மோனோகிராம் அப்படி அது மெமரி ஆர்ட்ஸுக்கு வந்து இப்போ உங்களை நான் பார்த்து வரைகிறது அதுதான் மெமரி ஆர்ட்ஸ்.
ம். ஆ.
ரெண்டு ஆர்ட்ஸ் இருக்குது, commercial arts, memory arts.
ஆ. ஆ. நீங்க வந்து கமர்ஷியல் ஆர்ட்ஸ்.
நான் கமர்ஷியல் ஆர்ட்ஸ்.
ம்.
இதோ நம்பர் எழுதி வச்சுருக்கேன்னு அவர் வந்து மூர பாய், அவர் மெமரி ஆர்ட்ஸ் படமெல்லாம் வரைவார்.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
என்கிட்ட ஃபோன் இல்லைங்க தானே அவர் ஒரு ஃபோனை எழுதி வச்சுருக்கார்.
ஃபோன் ஏன் இல்ல உங்கள்ட்ட?
எத்தனையோ ட்ரிப்பு வர வருது போகுது வருது போகுது, எல்லாம் காணா போயிடுது.
ஆ.
இது கொஞ்சோண்டு கொடுக்கணும், பேசிட்டு வரேன் பேசி தரேன்னு அப்படியே கிளம்பிடுறாங்க டாட்டா காட்டிட்டு.
ஆ.
இதே போல் பத்து போகணும்.
ஓ. ஆ.
அந்த மாரி தான் இந்த சாஸ்திரி பவனில் சாஸ்திரி பவனில் எத்தனையோ போர்டு இருக்குது.
ஆமா. ம்.
ஒரு கான்ட்ராக்டருக்காரரு ஒரு ப இருபத்தி மூணு நேம் எழுதணும் அப்படின்ட்டு அங்கே உள்ள மேடம் மேடம் தான் ஒருத்தவங்க.
ம். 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 ம்.
இந்த டிபார்ட்மெண்ட்டில் கையால் எழுதின போர்டு ஒன்று வேணும் எப்படியாச்சும் அப்படின்ட்டு அவங்க ஒரு புடிவாதம்.
ம். ம்.
நான் அந்த டயத்தில் சூளைமேட்டில் இருந்தேன்.
ம்.
அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு வீட்டில் பெயிண்டிங் போர்டு போட்டிருந்தேன்.
ஆமா, ஆமா.
கான்ட்ராக்டர் வந்துட்டார், ஐயா இந்த மாரி எழுதணும் சாஸ்திரி பவனில். அவர் நல்ல அவர் கான்ட்ராக்டுக்காரர், அழகாக தூக்க முடியாது.
ம். ம்.
எவ்வளோ ஆகும்னு ஒரு நேமுக்கு நூறுரூவா வருங்க, ஆயிரத்தி இரநூறுபா வரும்.
ம்.
அம்மா நாங்கள் கொண்டு வந்து விட்றோம், கொண்டு வந்து போகிறோம், பெட்ரோல் செலவு இல்லையா அப்படின்னு. ஒரு இரநூறுவா குறைச்சிக்கணும், ஆயிரரூவா எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை அழைச்சிட்டு போய் அந்த மேடமுக்கு சாக் பீஸால் முதல்ல மார்க் பண்ணேன்.
ம்.
உடனே எழுத மாட்டேன், ஃபுல்லாக அந்த இதெல்லாம் வந்துட்டு கம்போஸ் பண்ணேன்.
ம்.
கம்போஸ் பண்ண பிறகு அவங்க ஓகே பண்ண பிறகுலாம் ப்ளஸ் எடுத்து எழுதுவேன்.
ம்.
அப்புறம் ஏன்னா தப்பாகி போச்சுன்னா இதால் அழிச்சிடலாம்.
ம்.
அது மாடி படியிலே வச்சுக்கிட்டே எழுதுறேன். ஏன்னு கேட்டால் ஏசி ரூமில் வச்சாலும் கிளார் அடிக்கும், பார்க்க முடியாது.
ம்.
பாலிஷ் போர்டு எழுதுறதுக்கு லைட்டு இந்த அங்கே ஒரு லைட்டு, நிறையா ஃபெசிலிட்டி பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் எனக்கு வேண்டிய ஃபெசிலிட்டின்னா சன்லைட்டு தான்.
ம்.
சன்லைட்டை வச்சு தான் செய்ய முடியும்.
ம்.
அப்புறமேல எல்லாம் எழுதின பிற்பாடு அந்த மேடம் மட்டும் கரெக்டாக சொல்கிறாங்க, ஐயா எனக்கு ஓகே ஆகிப்போச்சு, நான் தான் இதை பாஸ் பண்ணுறது, ரெண்டு காதுலையும் பஞ்சை வச்சுங்க.
ம். ம். ம்.
எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, இங்கே சத்ரா பேர் வருவாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை பாதி செய்து கொஞ்சோண்டு செய்துட்டு அப்புறம் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போனோன்னா அந்த ஆயிரத்தி இரநூறுவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
இந்த இரநூறுவா கட் பண்ணவும் இல்லை.
ம்.
அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறது நம்ம உங்களை எப்படி பண்ணுறது? அப்போ சிம்மு மட்டும் இருக்குது, செல்லு இல்லை.
ம். ம்.
சிம்மு மட்டும்தாங்க இந்த மாதிரி காண போச்சு. இந்த சிம்மை கொடுங்கன்னு சிம்மை வாங்கிடுறேன்.
ம்.
அப்புறம் ஒரு தீபாவளி டைம் தான் அந்த கான்ட்ராக்டரு ஒரு செல்லை வாங்கி புது செல்லு இருந்துச்சு.
ம்.
அந்த மாரி எல்லாம் இருக்காங்க சில பேர்.
ம். சரி, எந்த ஊருயா உங்களுக்கு சொந்த ஊரு?
எனக்கு மயிலாடுதுறை, மாயவரம்பாங்கள்ல.
மயிலாடுதுறை. ஆமா, ஆமா.
ஆமாம்.
தெரியும். ஃபேமிலிலாம்?
ஃபேமிலி கிமிலி எதுவும் இல்லை, நான் தனியாள் தான்.
ஏன்?
ஏன்னா நான் ஒரு இடத்துல இல்லையே, இங்கேருந்து பாம்பேயும் குஜராத்தையும் இங்கேயும் சுற்றுறேன்.
ம்.
ஒன்று நெய்வேலி போவேன்.
ம்.
நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் எங்கள் அப்பா அம்மா இருக்கு, சித்தப்பா சின்னம்மா இருக்காங்க.
ம்.
மாயாவரத்தில் எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க. என் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் வந்து ஜேஇ, என் தம்பி வந்து மிலிட்ரியில்.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் இடையில உள்ளவன் தான் நான்.
ம்.
யார் பேச்சையும் கேட்கறது கிடையாது.
ம்.
நம்ம இடம் சுற்றுறது இருபது வருஷத்துக்கு ஒரு அடையாளம் தெரியாமல் போகிறது, அப்புறம் அவங்கள கண்டுபிடிச்சி இப்படிம்பாங்க.
ம். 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 சரி, ஏன் ஃபேமிலி கூடலாம் சேராம இப்படியே இருக்கீங்க?
அந்த என்ன பண்ணுறது, சின்ன வயசில் வந்துட்டேன், என் இஷ்டப்படி செலவு பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்போ போய் அவங்கள போய் வந்துட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னா சரி போகட்டும் தனியமையா அப்படின்ட்டேன்.
இல்ல, வயசான காலத்துல அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காருங்கிறீங்க. அவங்க ஃபேமிலி கூட போய் இருக்கலாம்ல?
அது வந்துட்டு இப்போ போய் பாரத்தை கொடுக்கக்கூடாதுங்க.
நல்லா சுத்த வேண்டிய வயசுலலாம் சுத்திட்டு இப்போ
ஆ சுத்த வேண்டிய சுற்றிட்டு
ம்.
எல்லாம் ஆடி முடிஞ்ச பிற்பாடு அங்கே போய் ஒன்றுனா அவங்க யாருனாச்சும் வெளியேருந்து வந்து எங்கள் எங்கள் அண்ணனுடைய ஃபேமிலி என்ன நினைக்கும், என் தம்பி என்ன நினைக்கும், எங்கே பொறிக்கு பையன் இங்கே வந்துடுவான், அந்த பேர் எடுக்க வேண்டாம், இப்படி போகட்டும்.
ம். ம். இப்ப வயசான காலத்துல நமக்கு ஆள் வேணும்ல.
அதான் நம்ம கவலைப்படுறதே கிடையாது.
ஆ.
எவன் படைச்சானோ அவன் பார்த்துப்பான் அப்படின்ட்டு. இங்கே எங்கே சுற்றணும் அப்படின்னா அந்த ஒரு நான் அப்படியே கடவுள்கிட்ட வேண்டியது, அதாவது எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் ஃபேமிலி எந்த கஷ்டமும் வரக்கூடாது.
ம். ம். ம்.
நான் வேணும் எவ்வளோ கஷ்டப்படணும்னு படுறேன், அவ்வளோ.
எங்க தங்கி இருக்கீங்க?
அங்கேயே இங்கே தான் படுக்கிறேன்.
இங்கேயே படுத்துருவீங்க.
ஆமாம்.
ஏன் ஒரு ஒரு சின்ன ஒரு ரூமு, மேன்ஷனு வாடகை கொடுக்க
இனிமேல் வாடகை கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் சின்ன ரூம் எடுத்துட்டா அப்புறம் கரெக்டாக அவங்க நம்பர் அந்த டயத்தில் வாடகை கொடுக்க முடியலன்னா கஸ்டமர் இருக்காது.
ம்.
அப்புறம் ரூம் எடுத்துட்டா கஸ்டமர் இல்லைமா, அவங்க ரூமெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நிறைய ரேட்டு கேட்பாங்க.
ம். ம்.
இப்படியும் பல பிரச்சனை இருக்குது.
ரூம் எடுத்து வச்சிருந்தா நீங்க கூட காசு வாங்குவீங்கன்னு அவங்களே நினைச்சுக்குவாங்க.
ஆமாம். இப்போது பிளாட் பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, பிளாட் பக்கத்தில் வண்டி இருக்குது. ஆனால் ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க, பெரிய காரில் வருவாங்க. ஆனால் அந்த பிளாட் பக்கத்தில் வண்டியில் சீப்பாக சாப்பிட்டு போகலாம் அப்படியும் இருக்கிறாங்க.
ம்.
சில பேர் இப்போ ஆடம்பரத்துக்கும் செய்கிறாங்க. இப்படி வந்து பல விதத்தில் இருக்காங்க ஜனங்க.
ம்.
சரி ஓகே. வீடு இல்ல இங்க தங்கிக்கிறீங்க. சாப்பாட்டுக்கெல்லாம்?
சாப்பாட்டுக்காக தான் ஏதாச்சும் வந்துடுது.
வந்துருது. யாரோ ஒரு ஆளு யாராவது ஒண்ணு நடந்துட்டே இருக்கு.
ம் ஆமாம், ஏதாவது ஒரு நம்பர் பிளேட் எழுதுனாலும் சரியாக போச்சு.
ம்.
இந்த டூ லைட் எழுதி வச்சிருக்கேன், நூற்றி ஐம்பது இரநூறுவா சொல்லியிருக்கேன், வருவார் சாயங்காலம்.
ம். ம். இந்த தகரம்லாம் நீங்களே ரெடி பண்ணிக்குவீங்க.
ஆமாம்.
ஆ நல்லாருக்கு.
அப்புறம் அந்த டியூப்லைட்டு அது இதெல்லாம்.
ஆ புரியுது. இது போலீஸு.
இது போலீஸு போலீஸுக்காரவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த மாதிரி பலகையில் ஒன்று எழுதி கொடுங்கன்னு காசை கொடுத்து போயிட்டாங்க முந்நூறுரூவா.
ஆ. ஆ.
நீங்கள் எழுதி மட்டும் வைங்க, நான் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கிறேன்ட்டு. சரி, என் வேலை செய்து சுற்றலாம்.
சரி இந்த பலகைலாம் எங்க வாங்குறீங்க?
சரி, இங்கே வந்துட்டு கேகே நகர்னு ஒன்று இருக்குது.
ம், ம். சரி.
எங்கே மா லக்ஷ்மண் சுருத்தியில், அதுக்கு உள்ளே போனாக்கா பலகையெல்லாம் இருக்கும்.
ஆ. சரி இதெல்லாம் எவ்வளோ?
இது வந்து சன்பேக் சிட்டி அப்படி எப்படி அங்கே கிடைக்கும்?
இது மொத்தமா பல்க்கா வாங்குவாங்கல்ல இது நெறைய கட்டுறதுக்கு.
ஆ நிறையா வாங்குவாங்க.
இது நெறைய வாங்குவாங்களே இது?
அப்போ முதல்ல வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இப்போ அப்படி இல்லை, ஏன்னா கட்டக்கூடாதுன்றாங்க, அந்த பிரச்சனை.
ஆ. ஆ.
முதல்ல ஒரு நூறு, அதாவது ஐம்பது வேணுங்க என் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு, முப்பது வேணுங்க அப்படின்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க கம்பெனி ஆண்டுக்காங்க.
ம். ம்.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சில பேர் இங்கே கட்டக்கூடாது அங்கே கட்டாது, கட்டின பிற்பாடு தூக்கி பிரித்து போட்டுறாங்க.
ம்.
அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க,
இது எதுக்கு கட்டிக்கிட்டு வேணாம் அப்படின்னு நெனைக்கிறாங்க.
ம் அப்படின்றாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஏன் என்னது இந்த வால் போஸ்டரு இந்த மெட்ரோ செவுத்துல ஒட்டுறாங்க.
ஆ. ம்.
ஒருத்தன் இப்படி ஒட்டிக்கிட்டு போகிறான், இன்னொருத்தன் பின்னாடி ஒருத்தன் பிரிச்சுக்கிட்டு போகிறான்.
ம்.
அப்போ என்ன அதுக்கு லெத்து எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தோட முடிஞ்சு அந்த நிரந்தரமான வாழ்க்கை. வாங்க போங்க, இப்போல்லாம் வாடா போடா
ஆ. ம்.
எல்லாம் எரும மாடுங்க தான் மேயுது ரோட்டில். வேறு என்ன இந்த இப்போ இந்த இது இருக்குது நாய், இந்த எந்த தெருவுக்கு போனாலும் அங்கங்கே ரெண்டு நாய் கூட வந்துடும்.
ம். ம்.
என்ன நான் ஒன்றுமே கொடுக்கறது கிடையாது. ஒரு பிஸ்கட் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கறது இல்லை.
ஆ.
ஆனால் பாதுகாப்பு மாதிரி போனால் ஏதோ அங்கே ஒரு இங்கே ஒன்று.
ம். ஆ. சரி மழைலாம் பெஞ்சா என்ன பண்ணுவீங்க?
மழை வந்து அந்த அப்படி எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாப் மீனாட்சி காலேஜ்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் எனக்கு ஒரு போர்டு இருக்குது, அந்த சேகர் ஆர்ட்ஸ் அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் படுத்துக்கலாம்.
ஆ. ஆ. ம்.
இந்த மாதிரி
இப்ப நம்பர் எழுதி போட்டிருக்கீங்க. ஃபோன் இல்லைங்கிறீங்க. எப்படி உங்கள கான்டாக்ட் பண்றது?
அதான் எனக்கு ஏன் ஏன் சொல்ல ஃபோன் இல்லை, அவர் அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
அவரும் வந்து உங்கள்ட்ட சொல்லுவாரு.
ஆ ஆமாம் அப்படின்ட்டுவாரு.
இங்க இருக்காரு போங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆ.
லக்கு தான், கிடைச்சா உண்டு கிடைச்சாலும் போகட்டும் அப்படின்ற ஒரு தான். எதையுமே நிரந்தரமாக சொல்ல முடியும். இப்போ நான் செல்லை வச்சுக்கிட்டு அதை சார்ஜ் பண்ணணும், அதை பண்ணணும், ஆ ரீசார்ஜ் பண்ணணும், இந்த டென்ஷன்லாம் ஏன் அப்படிங்கிறதுனால ஒரு டென்ஷனு வேண்டாம் இந்த வயசில்.
ம். அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். ம்.
ஏதோ கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டா குழா தண்ணி இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருந்துருவோம்.
ஆ.
ஆமாம், இனிமேல் போயிட்டு நான் அப்படி நேரம் முடிஞ்சு போச்சு.
சரிய்யா, சரி.
ஒரு டைம் தான், அறுபது வயசு அறுபது ஐம்பது வயசுலாம் நான் நல்லா எங்கெங்கே சுற்றி இருக்கேன் தெரியுமா? டிவி தடெல்லாம் வந்திருப்பேன்.
ஆ.
மீ மீடியா கொண்டு ஒரு எக்ஸிபிஷனுக்காக டிவி தடையில் வருவேன்.
ம்.
அப்புறம் வெஸ்ட்டு ஜெர்மனி கூட என்னை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டால் அந்த எக்ஸிபிஷன் நடக்கும்ல, ஒரு டர்க்கி டவலை வச்சு மீன் மாதிரி கட் பண்ணி ஓட்டணும், அது மாதிரி ஓட்டணும், இந்த மாதிரிலாம் நல்ல சான்ஸ் கிடச்சிது.
ம். சரி இப்ப நீங்க கோத்ரேஜ் சொன்னீங்க. அந்த லோகோலாம் பார்த்தா அப்படியே வரைவீங்களா?
ஆமாம் ஆமாம், என்ன லோகமோ இப்போது கம்பெனிக்கு இந்த மாரி லோகம் வேணால் அந்த லோகம் வரைஞ்சிடும்.
ம். ம். ஆ.
இப்போ இந்த மாதிரி நீங்க எழுதுற போர்டு வைக்கிற கடைகள்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு.
ஆமாம், ரொம்ப குறைஞ்சி போச்சு. எது எதுக்கு அப்படின்னா அவங்க ஓனர் என்ன செஞ்சிடறாங்க, எங்கடா இங்கே தொல்லை போயிட்டு கூப்பிட்டுட்டு அதை போயிட்டு இதை ஒரு கான்ட்ராக்டுக்காரங்க சொல்லிடுங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, செக்கு கொடுத்துட்றேன், சரியாக போகுது.
எல்லாமே வந்து ம். ம். ம்.
அவன் போய் டிக்கெட்டில் ஒரு பத்து நிமிஷம் பிரிண்ட் எடுத்து அது பத்து நாள் இருந்தானா, ஒரு வருஷம் இருந்தானா, ரெண்டு வருஷம் இருந்தானா, அப்புறமேல் போன பிற்பாடெல்லாம் ஆளால் பெயிண்ட்டுகிட்ட கையால் எழுதணும்.
ம். ம். ஆ.
அது சில பேர் இருக்காங்க.
ஆ.
ஆமாம், ஜிஆர்டியில் ஜிஆர்டி ஜுவல்லர் அந்த அளவுக்கு இந்த பீரோலாம் வந்து இன்விடேஷன் கொடுப்பாங்க, கிஃப்ட்டு.
ஆமா. ம். ம்.
அதை என்னை வச்சு எழுதும்போது அந்த ஃபேக்ட்ரிக்காரவங்கள ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, எழுதுறாரா கையால் எழுதுறாரா, ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டி கூட கொடுத்துருவாங்கல்ல, அதுதான் அந்த இதை எழுதும்போது ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க.
ம். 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 ம்.
ஆ, கையால் தான் எழுதுறாரு.
ம். அதுக்கும் இன்னைக்கு நெறைய ரசிகர்கள் இருக்காங்க. கையால எழுதுறத வாங்குறதுக்கு.
ஆமாம், ஏன்னா அது பர்மனெண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
நேற்று கூட ஒரு போலீஸ் இருந்தது, பின்னாடி போலீஸ் எழுதணுங்க, எப்படி ஸ்டிக்கரா இல்லை கையால் எழுதணுமாங்க, அது நான் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
உங்களுக்கு எது பர்மனெண்ட்டு பெயிண்ட்டு, ஸ்டிக்கர்னால் இது மழைப்பட்டு புரியும்.
ம். ம்.
அப்புறமா என்ன யோசனையில் வந்தாரோ நான் ஸ்டிக்கர் ஒட்டிங்க ஒட்டிங்க, கம்பல்சரி பண்ண மாட்டேன்.
ம். ம். ம்.
எந்த வேலையும் எனக்கு வேணுமான்னு கம்பல்சரி போனால் போதும்.
ம்.
அது டெய்லி வாக்கிங்கில் தான் போகிறாரு.
எவ்வளோ பெரிய பெயிண்ட் எல்லாம் நீங்க எழுதியிருக்கீங்க? போர்டுலாம் எழுதியிருக்கீங்க?
எவ்வளோ பெருசாக தான் எழுதிடுவாங்க.
ஆ. இப்ப சின்ன போர்டுன்னா நீங்க ஒரு ரெண்டு இதுல எழுதிருவீங்க. ஒரு ஸ்ட்ரக்சர். இப்ப ரொம்ப பெரிய ஒரு சுவர்லாம் எழுதுவீங்களா?
ம் ஆ சோறுலாம் எழுத மாட்டேன்.
சுவரு சுவர்ல வந்து
அது வந்து நிறையா டென்ஷன் இருக்கும்.
ம்.
எப்படின்னு கேட்டால் செவுத்துக்காரன் வேறு ஒருத்தன் இருப்பான், இவன் கான்ட்ராக்ட் எடுத்தவன் வேறு ஒருத்தன் இருப்பான், மச்சி மிச்சி பண்ணுவான்.
ஆ. ஆ.
அப்புறம் வந்து இந்த ஓசி டீ குடிக்கிறான்ல அவன், அது மூக்கு சரியில்லைங்க, இது நாக்கு சரியில்லைங்க, அப்போ நம்மளுக்கு ஏன்டா இந்த வேலையை எடுத்தோம்.
ம். ஆமா. <laughs>
பணம் கொடுக்குறவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், ஐயா நல்லா இருக்குன்னு சொல்லுவான்.
ம். ம்ஹ்ம். ஆ.
இந்த ஓசி டீ குடிக்கிறதுங்க பின்னாடி சுற்றுது இல்லை, அதுக்கு மூக்கு சரியில்லைங்க, நாக்கு சரியில்லை.
ஆ.
அதனால் அந்த செவுத்து வேலையை நான் எடுக்கிறது கிடையாது.
ஆ. சரி, வயசுல காதல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
அது பெரிய நான் ஒரு இந்த இதெல்லாம் காதல் பண்ணியிருக்கேன்.
ஆ. வேற எதுவும் காதல் ஏன் வயசுல வந்திருக்குமே, ஊர் ஊரா சுத்தி இருக்கீங்க.
ஆமாம், வயசில் வந்து நான் அங்கே பாம்பேல அங்கங்கே அதுக்கு பஜார் இருக்குது, போக வேண்டிய மல்லிகைகளில் எப்படி பஜாரில் போகிறாங்க போக வேண்டியது.
ம். ம்.
பர்மனெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியும் இருக்குது.
ம்.
சும்மா நான் உத்தமன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ம். ஆ.
கிராண்ட் ரோடு இருக்குது, இந்த எல்லாம் லேடிஸுங்களே இருப்பாங்க, வெளியிலே இருப்பாங்க.
ம். ஆ. ம்.
சரி, நமக்கு ஏதோ வேணும்னா போக வேண்டியது, பணத்தை கொடுக்க வேண்டியது, வந்துட வேண்டியது, சரியா
அப்படி இருக்கிறது இப்ப கரெக்டான வாழ்க்கை அப்படி இருக்கு. நீங்க ஒரு அன்னைக்கே ஒரு லவ் பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பமா இருந்திருக்கும்ல.
ஐயா. ஆமாம், இப்போ இது இப்போ பா இப்போ ஒரு வழியில் பார்க்க போனால் அந்த குடும்பத்தை வச்சு நடத்துறது இன்னும் பெரிய கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ நீங்க இன்னைக்கு வயசு உங்களுக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு ரெண்டு பையன் இருந்திருந்தானா எப்படி பார்த்துருந்துருப்பான்.
ஆமாம், அதெல்லாம் நினச்சி பார்க்க வேண்டியதுதான் நம்ம.
ம்.
ஆனால் இப்படி இருந்தால் அலெக்சாண்டரில் எலிசபெத் ராணி ரெண்டு பேரும்.
ஆமா. ம்.
அலெக்சாண்டர் வந்து நல்ல கதை எழுதுவார், ஆனால் அழகாக இருக்க மாட்டார்.
ம்.
எலிசபெத் ராணி இல்லை, நல்ல அழகு, ஆனால் அறிவு இல்லை.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒரு இடத்துல மீட்டிங் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, உன்ன மாதிரி அழகும் என்ன மாதிரி அறிவுக்கு பிறந்தா என்ன கதி ஆகும்?
ம். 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 என்ன கதையா?
எப்படியும் ஆகும்?
<laughs>
ஆகுமாக நினைக்கிறதுலாம் நடக்காது.
ம்.
ரொம்ப ஒன்று நினச்சா அவன் ஈசன் போட்ட கணக்கு ஒன்றா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு இவர் அலை அலெக்சாண்டரில் பெர்னான்சா நல்ல அறிவாளியாச்சா, ஒரு வரப்பில் போகிறாரு.
ம். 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 ம்.
வரப்பில் இருக்கும் அது வயல் வெளியில் படிக்க தெரியும்.
ம்.
வரப்பில் போகிறோன்னா அவரும் வரப்பில் வர்றாரு. நான் படிக்காத முட்டாளுக்கெல்லாம் வழி கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு.
ம். ம்.
நான் படித்த முட்டாளுக்கெல்லாம் வழி விட்டது அப்படின்ட்டான்.
ஆ.
அப்படி என்ன பண்ணீங்க?
சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் நாலாவது தான்.
பெர்னாட்ஷாலாம் பேசுறீங்க, நாலாவது தான் படிச்சிருக்கேங்கிறீங்க.
ஆமாம், அதெல்லாம் அனுபவம் தான்,
அனுபவம் தான். ஆ.
எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்.
அதாவது படிப்பறிவோட அனுபவத்தை அது சொல்லுவாங்கள்ல, ப்ராக்டிக்கல் நாலேஜை விட ஜென்ரல் நாலேஜ் தான் முக்கியம்.
ம். ம்.
ப்ராக்டிக்கலில் போய் ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதான் ஏபிசிடி, இந்த பில்டிங் எப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ட்டு.
ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்த பிற்பாடு தான் தெரியும் அது அதுதான் ஜென்ரல் நாலேஜ்.
ம்.
இந்த இடத்துல இப்படி எழுதணும், அது ஜென்ரல் நாலேஜுக்கு ஒன்றும் இது கிடையாது.
ம். இப்போ இந்த போர்டு எழுதுறதுக்கு புதுசாலாம் ஆள் வர்றாங்களா? யாரும் இந்த தொழிலை நம்பி?
ஆ வர்றாங்க.
ம்.
ஆ இந்த தொழிலை நம்பி வர மாட்டாங்க, ஒன்றும் கிடைக்காது.
ஆ, அதை தான் கேட்குறேன். ஆ.
நான் ஒரு ஆள் தான் இது கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரின்ட்டு இருக்கேன்.
ஆ.
இவங்கெல்லாம் நம்பி வர மாட்டாங்க. அப்படியே வராங்க ரொம்ப பேர்.
ஆ.
இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு நான் ஆர்டிஸ்ட்டுங்க அப்படின்றாங்க.
ம்.
நம்ம கொஞ்சம் வெளியில் எழுந்துச்சு போனோம்னா இங்கே இருக்க கிராக்கியை பிடிச்சிக்கிட்டு கிளம்பிடுறாங்க.
ம். ஆ. ஆ.
அப்படி செய்கிறாங்க.
ம்.
சரி, உன்னுடைய நேரத்தில் என்ன கிடைக்குது சாப்பிடு.
ம்.
இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே தான் இருக்கும்.
நீங்க இங்கே தான் படுக்கிறீங்க, இங்கே தான் இருக்கீங்க.
நைட்டும் ஆமாம், நைட்டானாலும் பகலானாலும் எங்கே போனாலும் அங்கே தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ எனக்கு இதுவும் இந்த இடமும் இப்போ ரொம்ப, அதாவது இந்த ஜனவரி வரைக்கும் தான்.
ம். ஆ, அப்புறம்?
அப்புறம் பார்க்குறாங்க எங்கேயாச்சும் ஒரு இடம். ஏன்னா இது வந்து இப்போ முதல்ல அண்ணா பார்க்கு ஒரு நல்ல பார்க்காக இருந்தது.
ஆ.
இப்போ உண்ணும் பார்க்கு உறங்கும் பார்க்கு ஆகிப்போச்சு.
ம். ஆ.
உண்ண வேண்டியது படுக்க வேண்டியது தூங்குவாங்க.
ம். இது ஒரு வேலைக்கான இடம் இல்லாம போயிடுச்சு.
ஆஹா, ஏதோ கொஞ்சம் போட்டு வச்சதுனால கொஞ்சம் ஒரு மதிப்பு.
ம். ம். ம்.
ஆமாம், இதுலேயும் நான் கொஞ்சோண்டு ஏஞ்சி போனால் இங்கே உட்காந்து தின்னுவாங்க.
ம்.
அதான்
நீங்களும் ஏன்னு கேட்கவும் முடியாது.
எப்படி கேட்க முடியும்?
ம்.
ஏன்னா கேட்டாக்கா பட்டா வாங்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க.
ம்.
அதனால் வந்துட்டு காலம் ஓடி போச்சு, கொஞ்ச நாள் அப்படியே போகுது.
ம். உங்களுக்கு சங்கம்லாம் ஏதாவது இருக்கா? அந்த ஆ.
எனக்கா எந்த சங்கத்துலையும் நான் ஈடுபடல.
ஆ.
என் என்னுடைய சங்கம் தான் பெரிய சங்கம்.
ம். நீங்க தான் சங்கம்.
நான் தான் சங்கம்.
ஆ.
சங்கத்தில் போய் ஓட்டிக்கிட்டு அந்த சங்கக்காரங்க சொல்கிறது இது சொல்கிறது, நானே தான், நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி சங்கமும் நான் தான், இந்த பெயிண்டிங் டிபார்ட்மெண்ட் நான் தான்.
ம். ம். ஆ. சரி, இந்த மாதிரிலாம் பெயிண்டிங் வரையணும். இப்போ நம்ம வீடியோவே பார்த்துட்டு நாளைக்கு வர்றாங்கன்னா நாங்கள் எங்கே வந்து உங்களை பார்க்குறது?
இங்கே வந்து பார்க்கலாம். இது வந்து Anna park, Kodambakkam, United India colony, சரிங்களா?
ம். ம்.
யுனைடெட் இந்தியா காலனினாலே அது உள்ளே தான் இருக்குது இந்த அண்ணா பார்க்.
ம். ம்.
அப்புறம் மெயின் ரோட்டில் போனீங்கன்னா லிபர்ட்டி தேட்டர், அது பழைய தேட்டரு, அது ஒரு பஸ் ஸ்டாப், இப்போ இல்லை தேட்ரு.
ம். ம்.
இந்த பக்கம் மெயின் ரோட்டில் போனீங்கன்னா மீனாட்சி காலேஜ், இதெல்லாம் ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
ஆனால் எதுக்குமே ரூட் இல்லை இப்போ, எல்லாம் மெட்ரோ வர்றதுனால.
ம். ம்.
ஆனால் அடையாளம் சொல்லலாம், மீனாட்சி காலேஜ் எதிர்த்தாப்புல அண்ணா பார்க்கு, அந்த மாரி.
ம். ஆ.
லிபர்ட்டி இப்போ சைடில் ஒரு அண்ணா பார்க், நான் United India colony, Fathima church இங்கே ஒன்று, அந்த பாத்திமா சர்ச்.
ம். ஆ. வந்தா உங்களை நீங்க இருப்பீங்க, எப்பவுமே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த போர்டு எழுதிக்கலாம், வரைஞ்சிக்கலாம்.
வரலாம்.
ஓகே.
பாத்திமா சர்ச்சை விட இப்போ ஒரு ப ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த ஃபாதர்லாம் நிற்பாப்புல ஒரு கல் இருக்குது, அதெல்லாம் எழுதுறதுக்கு எல்லாம் நல்லா இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
நல்லா இது பண்ணாங்கன்னா ஓசியில் வேலை வாங்க ஆரம்பிச்சாங்க.
ம். ஓ!
ஓசியில் வேலை செஞ்சது இங்கே அங்கேயும் ஒரு போர்டு இருக்குது.
ம். ஆ.
இந்த சேகர் ஆர்ட்ஸுங்கிறது ஒரு ஸ்டாப்புங்கிற ஒரு போர்டு இருக்கும். அது யாருக்கும் தெரியல, எனக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா எப்படியாச்சும் அப்படி போகணுன்னா யாருனாச்சும் வந்துடுறாங்க.
ம்.
அங்கே ஒரு போர்டு, அந்த மாரி அப்படி டெஸ்டபிளுக்கு ஒரு போர்டு இருக்குது.
ம்.
இல்லை அங்கே பார்த்துட்டு யாருனாச்சும் அனுப்பிச்சிட்டு அண்ணா பார்லர் இருக்கிறாரு.
ம்.
அந்த மாதிரி ஆண்டவன் எப்படியாச்சும் நமக்கு வழி கொடுத்துட்டாரு.
வேலையை கொடுத்துருவான். சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் நம்ம தான்.
சாப்பிடணுமா? சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் எனக்கு டைம் டைம் ஆகும்.
நீங்க வாங்க சாப்பிடுவோம். ஏன் மணி நாலரை ஆச்சு, மூன்றரை ஆச்சு.
நல்லது தானே. ஆ நான் இப்போ டீ வருவாங்க, டீக்காரவங்க டீ சாப்பிட்டு.
ஆ. இப்போ நம்ம ஐயாட்ட பேசுனதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, காரு பைக்கு எல்லாத்துலேயுமே பெயிண்ட் தான் பண்ணணும். எழுத்துக்கள் எல்லாம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டக்கூடாது. ஐயா வந்து அந்த அண்ணா பார்க்கு கிட்ட இருக்காரு கோடம்பாக்கத்தில். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொன்று, யாரும் பேரம் பேசாதீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம பெரிய பெரிய நிறுவனத்திட்டெல்லாம் நம்ம பேரம் பேசுறது இல்லை. இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறவங்க, சின்னதாக கடை வச்சு நடத்துகிறவங்கள்ட்ட தான் நம்ம பேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பார்ப்போம். இவங்க நம்மளை ஒன்றும் ஏமாற்ற போகிற ஆட்கள்லாம் இல்லை. அதனால ஐயாவை யூஸ் பண்ணிக்கோங்க, ஐயாவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றியா.
நன்றி.